காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய அருமையான வரலாறு. வளமான சோழ மண்டலத்திலே சீர்காழியிலே அவதரித்த ஞான குழந்தை. தோணிபுரம் என்றும் இவ்வூரை அழைப்பார்கள். பன்னிரண்டு பெயர்களால் இந்த ஊர் அழைக்கப்படும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அங்கே மறையவர் குலத்திலே அவதரித்த ஞான குழந்தை. அவருடைய தந்தையார் பெயர் சிவபாத இருதயர், தாயார் பகவதி அம்மையார். மிகவும் செல்வ குழந்தை மட்டுமல்ல, செல்ல குழந்தையும் கூட. குழந்தையை தோளிலேயே சுமப்பார் தந்தையார், கீழே விடமாட்டார். சிறுமணலும் உறுத்தும் என்று தம் தோள் மீதே சவாரி செய்தபடி அழைத்துச் செல்வார் தம்முடைய மகனை. ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் அழைத்துச் செல்வார், சிவன் குடிகொண்டிருக்கும் ஆலயங்களுக்கு. அன்றும் அப்படித்தான். என்ன செய்கிறாரு? மூன்று வயது குழந்தை திருஞான சம்பந்தமூர்த்தி, அவரை தோளில் தூக்கி கொண்டு அங்கே அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய குளக்கரைக்கு செல்கிறார். அப்பா, ஸ்நானம் செய்துவிட்டு வருகிறேன், நீ குளக்கரை படியிலேயே அமர்ந்திரு அப்படின்னு சொல்லிவிட்டு செல்றார். அதுகாரும் குழந்தை அமைதியாக நின்று கொண்டிருந்தது. பக்கத்தில் யாரும் கிடையாது. இவர் என்ன செய்கிறாரு? குளிக்கிறதுக்காக அந்த தீர்த்தத்துக்குள்ள இறங்குறாரு. குழந்தைக்கு பயம் வந்துடுச்சு. தகப்பனை காணோமே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே, மூன்று வயது சிறு குழந்தை அல்லவா, அதனால் அழுவுது. அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பயத்தில் கத்துது. அந்த அழுகுரல் சிவபாத இருதயின் செவியில் கேட்டதோ இல்லையோ, ஆனால் சிவபெருமானின் செவியில் கேட்டுவிட்டதே. ஞாலநாயகன் என்ன நினைக்கிறாரு? தம்முடைய துணைவியார் உமாதேவியாரை கூப்பிட்டு, குழந்தை அழுகிறது, குழந்தைக்கு அமுது ஊட்டு அப்படின்னு ஆணையிடுறாரு. அன்னை உமை என்ன செய்கிறாங்க? சீர்காழிப்பதிக்கு வந்து குழந்தையை அணைத்து மடி மீது வைத்து பொற்கிண்ணத்தில் குழந்தைக்கு பால் ஊட்டுகிறார்கள். ஞானப்பால் அல்லவா அது? குழந்தை என்ன செய்யுது? அந்த வருத்தம் நீங்கி விடுகிறது. தந்தையை காணோமே என்ற வருத்தத்தில் இருந்ததல்லவா, அது மறைந்து விட்டது. மிகவும் குதூகலமாக அமர்ந்திருக்கிறது. தந்தையார் அங்கே குளித்து முடித்து விட்டார். படிக்கரை மீது வந்து நிற்கிறார். குழந்தையினுடைய வாயிலே பால் வழிந்தோடுகிறது. அப்போ அவருக்கு கோபம் மேலிட்டது. யாராவது பக்கத்தில் இருக்கிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்தார். ஒருவரையும் காணோம். அப்போ குழந்தைய கேட்கிறார், யார் கொடுத்த எச்சில் பாலை நீ உண்டாய் அப்படின்னு அதட்டி கேட்கிறாரு. குழந்தை எதுவும் சொல்லல, அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கு. அப்போது திரும்பவும் கோபம் மேலிட்டு ஒரு குச்சி எடுத்து அடிக்கிறா போல பாவனை செய்து கேட்கிறாரு திரும்பவும், யார் கொடுத்தது, யார் கொடுத்த பாலை நீ உண்டாய் அப்படின்னு அதட்டி கேட்கும் பொழுது குழந்தை அந்த சீர்காழி கோபுரத்தை காண்பிக்கிறது, அந்த கோவில் கோபுரத்தை. அந்த கோவில் கோபுரத்தின் மேலே யார் இருக்கிறார்கள்? அன்னை உமையோடு ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் அமர்ந்திருக்கிறார். தந்தையாருக்கு சந்தேகம் தீரவில்லை. அது எப்படி கடவுள் இறங்கி வந்து குழந்தைக்கு பால் ஊட்டுவார்? அவருக்கு சந்தேகம் தெரியாததால் கோவில் உள்ளே செல்கிறார். ஆலயத்துக்குள் சென்றவுடன் குழந்தை பாடுகிறது பாருங்கள். மூன்று வயது குழந்தை என்ன தமிழ் கற்றுக்கொண்டிருக்கும்? அது யார் கற்றுக் கொடுத்திருப்பார்கள்? தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி என்று ஆரம்பிக்கக்கூடிய தேவார பதிகத்தை பாடுகிறது. சந்தேகம் தீர்ந்து விட்டதல்லவா தந்தையாருக்கு? பால் கொடுத்தது யார் அப்பொழுது? ஞானாம்பிகை அல்லவா? அது முதற்கொண்டு குழந்தைக்கு திருஞான சம்பந்தர் என்ற பெயர் வழங்கலாயிற்று. ஏன்னா ஞானத்தோடு சம்பந்தப்பட்டு விட்டதல்லவா? அதனாலே இந்த அதிசயத்தை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள் திரள் திரளாக சென்று பார்க்கிறார்கள் குழந்தையை. எத்தனை அதிசயமான குழந்தை, மூன்று வயதிலேயே பாடுகிறதே, கையில் தாளமிட்டு. இது முதல் அதிசயம், குழந்தைக்கு நடந்த அதிசயம். தந்தை என்ன செய்கிறாரு? குழந்தையை தூக்கி கொண்டு பல ஸ்தலங்களுக்கு செல்கிறார். திருக்கோலக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலத்துக்கு செல்கிறார். அங்கே குழந்தை நின்று கொண்டிருக்கிறது சுவாமியை பார்த்து கொண்டு. அப்பொழுது சிவபெருமான் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவன் அன்பர்களுக்கு ஒரு ஆணையிடுகிறார், குழந்தைக்கு பொற்தாளம் கொடுங்கள் அப்படின்னு. அந்த பொற்தாளத்திலே நமச்சிவாய என்ற மந்திரம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் குழந்தைக்கு கொடுத்த அன்பு பரிசு அது. அப்போ திருஞான சம்பந்தமூர்த்தி ஒரு தேவார பதிகம் பாடுகிறார். மடையில் வாலை பாய மாதரார் என்று ஆரம்பிக்கக்கூடிய பதிகம். முடிந்ததா? இது முதல் தல யாத்திரை. திரும்பவும் அவர்கள் சீர்காழிக்கே வருகிறார்கள். இந்த அதிசயத்தை கேள்விப்பட்டு திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் அவரது துணைவியார் மதங்க சூளாமணியாரும் குழந்தையை பார்க்க வருகிறார்கள். அடுத்த பயணம் ஆரம்பமாகிறது. அவரோடு சேர்ந்து கொண்டு தில்லை சிதம்பரத்துக்கு வருகிறார்கள். அங்கே நடனம் புரியக்கூடிய நடராஜ பெருமானை கண்குளிர தரிசிக்கிறார்கள்.
தில்லை மூவாயிரவர் என்று ஒரு சிறப்பு பெயர் உண்டு. அதிலே இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் அங்கே சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அந்தணர்கள். அதிலே ஒருவர் சிவபெருமான். அந்த சிவகணங்களோடு காட்சி கொடுக்கிறார் அற்புதமாக சிவபெருமான். அந்த காட்சியை கண்டுகளிக்கிறார்கள் தகப்பனும் மதங்க சூளாமணியாரும் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும். குழந்தை பாட்டு பாடினால் மதங்க சூளாமணியார் தாளம் போடுகிறார். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் என்ன செய்கிறார்? யாழில் அதை வாசித்து காட்டுகிறார். இந்த இசை பயணம் தொடர்கிறது இறைவனுக்காக. திரும்பவும் என்ன செய்கிறார்கள்? ஒவ்வொரு ஆலயமாக செல்கிறார்கள். திருநெல்வேலியை அடைந்துவிட்டு திருநெல்வாயில் அறத்துறை என்னும் கோவிலுக்கு செல்கிறார்கள். அங்கே ஒரு அதிசயம் நிகழ்கிறது. சிவபெருமான் குழந்தைக்கு அன்பு பரிசாக முத்துச்சிவிகைன்னு சொல்லக்கூடிய முத்து பல்லக்கு, முத்து சாமரத்தையும் கொடுக்கிறார். அப்போ திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பதிகம் பாடுகிறார். எந்த ஈசன் எம்பெருமான் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தேவார பதிகம். இந்த ஸ்தல யாத்திரை திரும்பவும் சீர்காழியிலேயே முடிகிறது. இந்த அதிசயங்களை எல்லாம் கேள்விப்பட்டு சிவபெருமானின் அன்பு பரிசையெல்லாம் பெற்று கொண்டிருக்கிறாரே, இந்த நிகழ்வுகள் எல்லாம் கேட்டுவிட்டு திருநாவுக்கரச பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தியை பார்க்க வருகிறார் சீர்காழிக்கு. அப்போ திருஞான சம்பந்தர் வயதில் பெரியவர் அல்லவா திருநாவுக்கரசர், அவரை அப்பர் என்று சிறப்பு பெயரிட்டு அழைக்கிறார். அது முதற்கொண்டு தர்மசேனராக விளங்கக்கூடிய திருநாவுக்கரச பெருமானுக்கு அப்பர் என்ற பெயரும் வழங்கலாயிற்று. அது குழந்தையிட்ட திருநாமம் திருநாவுக்கரச பெருமானுக்கு. அவர் விடைபெற்று கொண்டு வேறு ஸ்தல யாத்திரை செல்லு சென்று விடுகிறார். குழந்தை என்ன செய்யுது? திரும்பவும் ஸ்தல யாத்திரையை ஆரம்பித்து விட்டது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்தலமாக சென்று தேவார பதிகங்கள் பாட வேண்டும் அல்லவா? அதுதானே இறைவனுக்கு நாம் கொடுக்கும் அன்பு காணிக்கை. அதை செய்ய புறப்படுகிறது திருஞான சம்பந்தமூர்த்தி குழந்தை. கொங்கு நாட்டிலே ஒரு அதிசயம் நிகழ்கிறது. என்னன்னு சொன்னாக்கா, அங்கே மழநாட்டில் ஒரு மக்கள் தலைவன் இருக்கிறான். ம திருமழப்பாடி என்பது அந்த ஊரின் பெயர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய தலைவனுக்கு அவருடைய மகள் ஒருத்தி இருக்கிறாள். அவளுக்கு முயலகன் என்னும் ஒரு நோய் வந்து விடுகிறது, வலிப்பு நோய் அது. அதனால் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகிவிட்டு எந்த வைத்தியம் செய்தும் தீரவில்லை. திருப்பாச்சிலாச்சிரமம் என்பது அந்த ஊரினுடைய பெயர். அந்த ஸ்தலத்தை இறைவனை வேண்டிக் கொண்டு திருஞான சம்பந்தமூர்த்தி ஒரு பாடல் பாடுகிறார். துணிவளர் திங்கள் விளங்க அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பதிகத்தை பாடி முடித்த உடனே அந்த பெண் பிள்ளைக்கு இருக்கக்கூடிய அந்த முயலகன் என்னும் நோய் நீங்கி விடுகிறது. இது இறைவன் திருஞான சம்பந்தமூர்த்திக்காக செய்த அதிசயம். இந்த ஸ்தல யாத்திரையை முடித்துவிட்டு திருக்கொடி மாடம் என்று சொல்லக்கூடிய திருச்செங்கோடு என்னும் ஸ்தலத்துக்கு வருகிறார் திருஞான சம்பந்தமூர்த்தியும் அவருடைய அடியார்களும். அங்கே ஒரு விஷஜுரம் பரவுகிறது. அதனால் மக்கள் ரொம்ப துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. அப்போ அவர்களுடைய துன்பம் நீங்கும் வகையில் ஒரு பாடல் இயற்றுகிறார் திருஞான சம்பந்த மூர்த்தி. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அக்தறிவீர் என்று ஆரம்பிக்கக்கூடிய பதிகம் திருநீலகண்ட பதிகம் என்று இதற்கு பெயர். இப்பொழுதும் இந்த பதிகத்திற்கு சக்தி உண்டு. தீராத விஷஜுரம் என்றால் இந்த பதிகத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்தால் போதும். இந்த அதிசயமும் நிகழ்கிறது. அது மட்டுமல்ல, மிக முக்கியமான ஒரு அதிசயத்தை நிகழ்த்துகிறார் பட்டீஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ஸ்தலத்திலே. சிவன் அடியார்களும் திருஞான சம்பந்தமூர்த்தியும் ஸ்தல யாத்திரை மேற்கொண்டிருக்கும் பொழுது மிகவும் அதிகமான வெயில் தாக்கியது. அப்போ குழந்தைக்கு நிழல் வேண்டும் இல்லையா, வெப்பத்தால் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சிவகணத்தை அனுப்புகிறாரு சிவபெருமான். அந்த சிவகணம் என்ன செய்யுது, ஒரு முத்துக்குடைய பந்தல் மாதிரி பிடிச்சுக்கிட்டு போகுது. சிவன் அடியவர்களும் திருஞான சம்பந்தமூர்த்தியும் அந்த வெயிலால் பாதிக்கப்பட முடியாதவாறு இந்த அதிசயத்தையும் தம்முடைய அன்பு குழந்தைக்காக சிவபெருமான் செய்கிறார். ஏழாம் வயதில் உபநயனம் செய்விக்கிறார்கள் திருஞான சம்பந்தமூர்த்திக்கு அவருடைய பெற்றோர்கள். அப்பொழுது ஒரு பதிகம் இயற்றுகிறார் திருஞான சம்பந்தமூர்த்தி. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் என்று ஆரம்பிக்கக்கூடிய நமச்சிவாய பதிகம். எத்தனை அற்புதம் பாருங்கள். குழந்தைதான், ஆனால் தேவார பதிகத்தை நமக்காக கொடுத்திருக்கிறதே இந்த அன்பு குழந்தை. தந்தைக்கு ஒரு ஆசை, தம்முடைய பிள்ளைக்கிட்ட அவர்கிட்ட சொல்றாரு, திருஞான சம்பந்தமூர்த்தி, எனக்கு ஒரு ஆசை, நம்முடைய ஊரிலே சீர்காழியிலே நான் ஒரு யாகம் செய்ய வேண்டும், அதற்கு எனக்கு நிறைய பணக்கா பணக்காசுகள் வேண்டும், பொற்காசுகள் வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது திருவாவடுதுறையில் ஒரு பாடல் பாடுகிறார் திருஞான சம்பந்தமூர்த்தி. தம்முடைய தகப்பனின் யாகத்திற்காக பொற்காசுகள் கேட்டு பாடுகிறார். இடரினும் தளரினும் என்று ஆரம்பிக்கக்கூடிய திருப்பதிகம், பணம் வேண்டுவோர் பாடக்கூடிய பதிகம் அது. இப்பொழுதும் அது செயல்படுகிறது திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய அருளாலே. அல்ல அல்ல குறையாத பொற்கிழியை கொடுக்கிறார் சிவபெருமான். அதை கொண்டு சீர்காழியிலே தம்முடைய தந்தையார் யாகத்தை அற்புதமாக நிறைவு செய்கிறார். நாமும் முதல் அத்தியாயத்தை நிறைவு செய்வோம் திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய வரலாற்றிலே. பாண்டி நாட்டிலே என்ன அற்புதம் நிகழ்த்தினார் திருஞான சம்பந்தமூர்த்தி என்பதை இரண்டாம் அத்தியாயத்தில் நாம் பார்க்கலாம். முதல் அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் சந்திப்போம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.